ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம எவ்வளவு அழகா தியானம் செஞ்சு அதுக்கப்புறமா அந்த ஞானத்தை கேட்டு அதை முத்துக்களாக கோர்த்து ஒரு மாலையாக அணிய தயாராகி வந்து வருகிறோம் அல்லவா? எவ்வளவு பெரிய விஷயம். ஏனென்றால் ஞானம் பெறுவது என்பதே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதிலும் உன்னதமான ஞானத்தை நாம் பெறுவது என்பது உயர்ந்த ஆசான்களின் கருத்துக்களை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நாம் நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான ஞானத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நமது புத்தகங்கள் வாயிலாக, நாம் பள்ளிக்கூடங்களில் படித்ததின் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். ஆனால் இந்த ஆன்மீகத்துக்கு, இந்த ஆன்மாவுக்கு தேவையான ஞானம், நமது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான ஞானத்தை நாம் ஒவ்வொரு நாளுமே எவ்வளவு அழகா, அது நம்முடைய பௌத்திக வாழ்க்கைக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கிறது அல்லவா? அப்பொழுது நம்மளுடைய இந்த ஒளிவட்டம் ஆறா அப்படின்னு நாம சொல்றோம், அது எவ்வளவு அழகா பிரகாசிக்குது. உம் அது நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு எவ்வளவு வழிவகுக்குது. சரிதானே மாஸ்டர்ஸ்? சோ இன்னைக்கு நாம எப்பவும் போல முதல்ல பத்ரி சாரோடைய தகவலையும் அதுக்கப்புறமா திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் நாம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நாம பத்ரி சார் மெசேஜ் பார்க்கலாம். முதல்ல ஆங்கிலத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கம். நாம நேற்றைக்கு நாம என்ன பார்த்தோம்? கிரேட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு நாம பார்த்தோம் இல்லைங்களா? அதிலுடைய இரண்டாவது பகுதி இன்னைக்கு பார்க்க போறோம். இதையும் சார் வந்து குளித்தலை தமிழ்நாடுல இருந்து எழுதியிருக்காரு. Sixteenth June two thousand sixteen, great understanding part two. To have great understanding of spirituality, we have to read all books by Carlos Castaneda. You will know about Luminous X, you will know about assemblage point, you will know about the dreamers, you will know about stalkers, stalking, you will know about Naguals, you will know about tonal, you will know about no pity state, you will know about impeccability, you will know about apprenticeship, you will know about lack of self-importance, you will know about determine, dematerializing physical body. However, remember, no animal eating. To have great understanding of spirituality, read all books of D T Suzuki. You will know about koans, you will know about Satori, you will know about Zen masters, you will know about Zen stories. Reading great masters' works is a must for pyramid masters. It is a lifelong activity. S. Patriji. இதனுடைய தமிழாக்கம்.
சிறந்த புரிதல் இரண்டாவது பகுதி. ஆன்மீகத்தை பற்றிய சிறந்த புரிதலை பெற நாம் கார்லோஸ் காஸ்டனோடா எழுதிய அனைத்து புத்தகங்களையும் படிக்க வேண்டும். ஒளிரும் முட்டைகள் பற்றி நீங்கள் அறிவீர்கள். ஒன்று கூடல் புள்ளி பற்றி நீங்கள் அறிவீர்கள். கனவு காண்பவர்கள் பற்றி நீங்கள் அறிவீர்கள். ஸ்டாக்கர்ஸ் ஸ்டாக்கிங் பற்றி நீங்கள் அறிவீர்கள். நகுவல்ஸ் பற்றி நீங்கள் அறிவீர்கள். டோனல் பற்றி நீங்கள் அறிவீர்கள். பரிதாபம் இல்லாத நிலை பற்றி நீங்கள் அறிவீர்கள். குறையற்ற தன்மை பற்றி நீங்கள் அறிவீர்கள். பழகுனர் பயிற்சி பற்றி நீங்கள் அறிவீர்கள். சுய முக்கியத்துவம் இல்லாமை பற்றி நீங்கள் அறிவீர்கள். பௌத்திக உடலை இழத்தல் பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இருப்பினும் விலங்குகளை உண்ணக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகத்தை பற்றிய சிறந்த புரிதலை பெற டி டி சுகியின் அனைத்து புத்தகங்களையும் படியுங்கள். கோவன்ஸ் பற்றி நீங்கள் அறிவீர்கள். சட்டோரி பற்றி உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஜென் மாஸ்டர்களை பற்றி அறிவீர்கள். நீங்கள் ஜென் கதைகளை பற்றி அறிவீர்கள். பிரமிட் ஆசான்களுக்கு சிறந்த ஆசான்களின் படைப்புகளை படிப்பது அவசியம். வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் செயல். சோ இது மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற மெசேஜ். அதாவது நாம நேத்திக்கு என்ன பார்த்தோம், யாருடைய மெசேஜ் பார்த்தோம்? நாம சேத் மாஸ்டரும் அதுக்கப்புறமா நமக்கு ரிச்சர்ட் பாக் அவர்களும் என்ன கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அவங்களுடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு பேரலல் வேர்ல்ட்ஸ், பேரலல் யூனிவர்சஸ், நாம அந்த டைம் இதே நேரத்துல எத்தனை வேற வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். நம்மளுடைய யதார்த்தத்தை நாமளே தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். அதே மாதிரி ரிச்சர்ட் பாக் என்ன சொன்னாரு, நாம வந்து நம்மளுடைய அறியாமை, நமக்கு ஒரு துக்கமோ துன்பமோ துயரமோ இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய அறியாமை இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா ரிச்சர்ட் பாக் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து நமக்கு நமக்கு அவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நம்ம எதை தெரிஞ்சுப்போம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த அறிவொளியை பற்றியும் ஈர்ப்பு சக்தியை பற்றியும் ஈர்ப்பு விதியை பற்றியும் நாம தெரிஞ்சுப்போம் அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு சார் என்ன சொல்றாருன்னா அதோடைய கண்டினியூவேஷனா நாம வந்து ஆஹ் இன்னைக்கு கார்லோஸ் காஸ்டனடா அப்படின்ற அவருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது நமக்கு என்ன விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி டி டி சுசுகி உடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு என்ன தெரிய வரும் அப்படின்றத ரொம்ப அழகா விள விளக்கியிருக்காரு. டி டி சுசுகி அப்படின்றவர் வந்து ஒரு ஜென் ஆசான். சோ அந்த ஜென்னுடைய கதைகளும் ஜென்னை பற்றிய ஜென் மாஸ்டர் ஆசான்களுடைய விஷயங்களையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம டி டி சுசுகி அப்படின்ற ஒரு உன்னதமான ஆசானுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும். சோ நம்ம ஏன் ஜென் கதைகளை கேட்கணும், ஜென் மாஸ்டர்ஸ் உடைய விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில நாம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல அந்த அறிவொளி ஒவ்வொரு விஷயத்தின் மூலியமாக ஒவ்வொரு கதையின் மூலியமாக நமக்கு அந்த அறிவொளி அப்படின்றது கிடைக்கும். நம்மளுடைய நமக்குள்ள அந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சில விஷயங்கள் நமக்கு உதவியா இருக்கும். அதனால எல்லாருக்கும் நமக்கு யாருடைய கதைகள் நமக்கு புரியுதோ, எந்த மொழியில புரியுதோ அந்த மொழியில இருக்கிற புத்தகங்கள் எல்லாத்தையுமே நாம படிக்கணும். அதுக்குதான் இந்த ஜென் மாஸ்டர் ஜென் ஆசான்களுடைய கதைகள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப அழகா சின்ன சின்னதா நமக்கு புரியுற மாதிரி அவங்க விளக்கி இருப்பாங்க. சோ அதுக்காக தான் டி டி சுசுகியோட புத்தகத்தை படிக்கும் பொழுது நமக்கு இதெல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு அந்த கோவன்ஸை பற்றியும் சட்டோரியா பற்றியும் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கோவன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து சில விஷயங்கள் ஒரு ஆஹ் கோவன்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள ஒரு ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்கும். அந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம எப்படி அதை அடையணும் அப்படின்ற விஷயத்தையும், எப்படி எந்த விழிப்புணர்வோட நாம அடையணும் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகா அவங்க எக்ஸ்பிள எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சட்டோரி அப்படின்றத பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியும் என் டிடிஓ டிடி சுசுகிய பற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட் சட்டோரி அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு திடீர் விழிப்புணர்வு மூலியமா நாம இந்த யதார்த்தத்துல இருக்கிற அந்த உள் உள்ளுணர்வு நமக்கு சொல்லுவோம், நம்ம ஜென்ரலா சொல்லுவோம். இதெல்லாமே நாம தமிழ கூட நம்ம தமிழ் ஆசான்கள் கூட எழுதியிருப்பாங்க, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம திருமூலர் கூட சொல்லியிருக்காரு. திருமந்திரத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காருங்க இல்லையா? அதே மாதிரிதான் இங்க திடீர் விழிப்புணர்வை வந்து இந்த இந்த புத்தகத்துல சட்டோரி அப்படின்ற வார்த்தையை வந்து எக்ஸ்பிர உபயோகப்படுத்தி நமக்கு சொல்றாங்க. அந்த சட்டோரி அப்படின்னா என்னன்னா, நமக்கு திடீர் விழிப்புணர்வு இல்லைன்னா யதார்த்தத்தை பற்றிய விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன செஞ்சாலும் எதை படிச்சாலும் ஆனா ஒரு விஷயத்த நீங்க மற மறக்கவே கூடாது. அது என்ன அப்படின்னா, நாம வந்து கண்டிப்பா சைவ உணவாளர்களா தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு விலங்கினத்தையோ பறவை இனத்தையோ எந்த ஒரு உயிரினத்தையோ நாம கொல்லக்கூடாது. நாம சைவ உணவாளர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம இந்த புத்தகங்கள் படிக்கிறது அப்படின்றது நாம வாழ்நாள் முழுவதும் தொடரணும். ஏன்னா ஒரு நாள்ல முடியிற விஷயமே கிடையாது. இந்த அறிவொளி பெறறது அப்படின்றது நாம வாழ்கின்ற நம்ம மூச்சு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே நாம கற்றுக்கொண்டுதான் இருப்போம் மாஸ்டர்ஸ். சோ அதனால இந்த பயணம், இந்த புத்தகங்கள் படிக்கிறது அப்படின்ற சொல்றது, இந்த சுவாத்தியாயம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். இன்னொரு இம்பார்ட்டன்டான மாஸ்டருடைய விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொன்னா, கார்லோஸ் காஸ்டனாடா அப்படின்ற ஒரு உன்னதமான ஆசான் அவருடைய புத்தகங்கள் படிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எதை தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, முதல் விஷயமா ஆஹ் நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா லூமினஸ் எக்ஸ். அதாவது லூமினஸ் எக்ஸ் அப்படின்னு ஒண்ணு, எக் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு அந்த முட்டையோடைய அந்த ஷேப் நமக்கு ஞாபகம் வந்துடும். கரெக்ட் தான். ஆனா நாம இப்ப வந்து அந்த முட்டையை பத்தி நாம தெரிஞ்சுக்க மாட்டோம். நம்மளை சுத்தி, அதாவது ஒரு நம்ம சுத்தி கூட ஒரு ஆரா அப்படின்றது இருக்கும் இல்லையா, அது எப்படி ஷேப்ல இருக்கும்னா அதுவும் ஒரு முட்டை ஷேப்ல தான் இருக்கும் மாஸ்டர்ஸ். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஒளி வட்டம், ஒளியோட இருக்கும். அதனாலதான் ஒளிரும் முட்டைகள் அப்படின்னு நான் இதுல குறிப்பிட்டிருக்கேன். ஆஹ் அது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது எனக்கு கரெக்டா. அதனால ஒளிரும் முட்டைகள் அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல நம்மளுடைய உடலை குறிக்கல இந்த அந்த ஒளி அப்படின்றது, நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஒளி வட்டம் அப்படின்னு நம்ம ஆரா அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஒளியை தான் ஆஹ் அவர் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அந்த கார்லோஸ் காஸ்டனோட அவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பட்டர்ஃபிளை வந்து அது பட்டாம்பூச்சி ஆறத்துக்கு முன்னாடி தன்னை தானே தன்னை சுற்றி ஒரு அழகான ஒரு ஒரு ஷெல் மாதிரி ஒரு கக்கூன் அப்படின்னு சொல்லுவோம், அதை ஏற்படுத்தி கொள்ளும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த உடலை சுற்றி ஒரு அழகான ஒரு வழி ஒளி வட்டம் இருக்கும். அது வந்து அந்த எக் ஷேப்ல இருக்கும். அதுதான் அதைத்தான் இந்த இடத்துல நாம அதோடைய என்ன சொல்லலாம், ஓடு அப்படின்னு நாம சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். நம்முடைய ஓடு என்ன அப்படின்னா அந்த ஒளி வட்டம் தான் நம்மளுடைய அந்த ஓடு. அது எப்படி இருக்கும்னா ஒளிர்ந்துகிட்டே இருக்கும், அவ்வளவு வெளிச்சமா அவ்வளவு பிரகாசமா இருக்கும் அந்த ஒளி அப்படின்றது. அதைத்தான் இந்த இடத்துல லூமினஸ் எக்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாம வந்து ஒரு புள்ளி, அதாவது ஒன்று கூடல் புள்ளி அப்படின்னு நாம சொல்லலாம். அதாவது இங்க அசம்பிளேஜ் பாயிண்ட் அப்படின்ற அந்த வார்த்தையை அவரு பயன்படுத்தி இருப்பாரு. இந்த ப இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அசம்பிளேஜ் பாயிண்ட் இல்ல ஆஹ் ஒன்று கூடல் புள்ளி அப்படின்னா நம்ம யதார்த்த உணர்வுகளை இருக்கும் இல்லையா, இதை தீர்மானிக்கிற மைய பகுதியா நாம அதை வெளிப்படுத்தலாம். அதாவது இப்ப நாம ஒவ்வொரு நாளுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய அந்த விழிப்புணர்வை வளர்த்துக்கிறதுக்காக நாம ஒரு பகுதியை மையப்படுத்துறோம். இப்ப நாம பாத்தீங்கன்னா சகஜமான சுவாசத்தை கவனிங்க அப்படின்னு நாம சொல்லும் போதே உடனே நாம என்ன எந்த இடத்துக்கு வந்துடுறோம், நம்மளுடைய அந்த மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளுடைய அந்த விழிப்புணர்வு என்றது நம்ம டோட்டல் ஃபோக்கஸ் எந்த இடத்துக்கு போகுது, நம்மளுடைய அந்த மையப்பகுதி, ஒரு மையப்பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த பகுதியை தான் வந்து அப்ப என்ன ஆகும்னா அந்த இடத்துல நம்மளுடைய அந்த ஆற்றல் அப்படின்றது ஃபுல்லாவே அந்த இடத்துக்கு வரும் பொழுது நம்மளுடைய கவனம் அந்த இடத்துல போய் சேருது. அதை பற்றி தான் அவரு இந்த புத்தகத்துல அழகா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து கனவு காண்பவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. கனவு காண்பவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கனவுல நமக்கு தெரியும், கனவு காண்பவர்களை ட்ரீமர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இவங்க வந்து அந்த கனவுலயே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு அவங்க அந்த ஸ்டேட்ல ஆஹ் கனவுலயே அப்படின்னா அந்த நிலை, இங்க அந்த நிலையிலேயே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தான் தெரிஞ்சுக்க கொள்ள வேண்டிய விஷயத்தை எல்லாத்தையுமே அதன் மூலமாகவே அவங்க வந்து அந்த ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்ற விஷயம் மூலமாவே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. சோ இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே டீட்டெயில்டா வந்து கார்லோஸ் காஸ்டனோட ஒவ்வொரு எக்ஸாம்பிள் மூலமா அவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி ஸ்டாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவார் அடுத்த சென்டென்ஸ்ல, இவங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஸ்டாக்கர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, இவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அந்த அறிவு அப்படின்றத வந்து இவங்க ஒவ்வொரு விஷயமும் அவங்களே வந்து போயிட்டு அதை பார்த்து அவங்க ஆஹ் அவங்களாவே அவங்க வந்து அதை அனுபவபூர்வமா அவங்க எடுத்துப்பாங்க. ஆஹ் அவங்க அவங்க இப்ப எதை நம்ம ஃபோக்கஸ் பண்றோமோ அந்த ஃபோக்கஸுக்கு தானே நம்மளுடைய அந்த எனர்ஜி அப்படின்றது டிராவல் ஆகும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் இவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க அவங்களாவே தேடி போயிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு படிச்சு இல்ல புரிஞ்சு அவங்க அவங்க நடைமுறை வாழ்க்கை மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிறவங்கள தான் ஸ்டாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் மூலியமாவும் இந்த மாதிரி இவங்களுக்கு ஞானம் அப்படின்றது கிடைக்காது. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க படிச்சு சுய உணர்தல் மூலமாவே இவங்க தெரிஞ்சுப்பாங்க. இவங்களை தான் ஸ்டாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அடுத்தது அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா நகுவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது நகுவல்ஸ் அப்படின்னா நாம வந்து இவங்க இவங்க எந்த விஷயத்தையுமே வரையும் ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆஹ் டைரக்டா ஆஹ் அப்பாற்பட்டு இப்ப நம்ம மன நம்ம நார்மல் லைஃப்ல நம்ம எதெல்லாம் பாக்குறோமோ இதையும் தாண்டி இவங்க போயிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த அசாதாரணமான யதார்த்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம பாக்குற விஷயங்கள் எல்லாத்தையும் யதார்த்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அசாதாரணமான யதார்த்தம், நமக்கு தெரியாத ஒரு விஷயங்களை எல்லாமே தெரிஞ்சுக்கிறவங்களை தான் நகுவல்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய தமிழ் பெயர்கள் எனக்கு தெரியாது, அதனாலதான் அதோடைய அர்த்தத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் டோனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. டோனல்ஸ் அப்படின்னா என்ன, யார் அவங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து நார்மலா நம்ம உலக உலக வாழ்க்கையில ஈடுபட்டிருப்பாங்க இவங்க. அதாவது நம்ம நமக்கு இந்த புலனுணர்வு அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, நம்மளுடைய சென்சரி ஆர்கன்ஸ், இதன் மூலியமா ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க தேடி ஆஹ் ஆஹ் பார்த்து கிரகிச்சு அவங்க உணர்வவங்கள டோனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்ப இந்த நகுவல்ஸ் டோனல்ஸ் இவங்களெல்லாம் நமக்கு எதுக்கு இப்ப இந்த ஆன்மீகத்துல அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இந்த ரெண்டுமே வந்து நாம பேலன்ஸ் பண்ணி நாம இந்த உடலோட இருக்கும் பொழுதே அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் ஒரு நமக்கு இருக்கிற சேலஞ்சஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்து நமக்கு இருக்கிற ஒரு சக்தி, நம்ம எப்படி இதை சாதிக்க போறோம் அப்படின்ற ஒரு சக்தியை தான் வந்து இந்த இடத்துல நாம யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் நம்ம பெற வேண்டிய தேர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அடுத்த வரையா இவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, பரிதாபம் இல்லாத நிலையை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ பரிதாபம் இல்லாத நிலைன்னா நாம அப்ப பரிதாபப்படவே கூடாதா அப்படின்னு சொன்னா கரெக்ட் மாஸ்டர்ஸ். நாம எவ்வளவு தூரம் பரி பரிதாபப்படணும், எதுக்கு பரிதாபப்படணும், எந்த விஷயங்களுக்கு நாம பரிதாபப்படணும் அப்படின்றதும் இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியும், நாம வந்து எதன் மேல நம்மளுடைய அந்த ஃபோக்கஸ் அப்படின்றது வைக்கிறோமோ, கவனம் அப்படின்றது வைக்கிறோமோ, அந்த நிலை அப்ப நம்மளுடைய எனர்ஜி அங்க போகும். நம்ம வீணாக்குறோம் அந்த எனர்ஜிய. ஆனா எப்ப நாம அதுவே நாம வந்து அந்த நிலைக்கு போகாம நாம கம்போஸ்டா ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா இருந்து அவங்களுக்கு தேவையான உதவியை நாம செஞ்சு அவங்கள கவனிச்சுக்கிறதுலதான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே. அப்ப நம்மளுடைய எனர்ஜி ஆற்றல் அப்படின்றது வீணாகாது. அதனாலதான் எப்பவுமே யாரை பார்த்தும் நாம பரிதாபப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் அடுத்தபடியா நம்ம யார எதை தெரிஞ்சுக்கலாம் இவருடைய புத்தகங்களை பற்றி அப்படி படிக்கும் பொழுதுன்னா, குறையற்ற தன்மையை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றாரு. குறையற்ற தன்மைனா இப்ப ஒரு போர் வீரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க போர் வீரரை அவங்க வந்து எப்படியும் எதை பத்தியும் அவங்க குறைய சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துலயுமே அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் திங் விஷயம் விஷயங்களை பார்த்து அதை நோக்கி அவங்க அவங்களுடைய பயணம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட நாம வந்து எந்த இடத்துல நாம குறையும் சொல்லாம நம்மளை நாம முன்னேற்றி கொண்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுடைய அந்த சுய சுயத்தினுடைய முக்கியத்துவம் அப்படின்றத கொடுத்து நம்ம பார்த்து அதுல இருந்து பாசிட்டிவான விஷயங்களை கற்றுக்கொண்டு நாம போற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் அந்த குறையற்ற தன்மை. நான் எந்த இடத்துலயுமே குறை அப்படின்றதை கூறாம இருக்கு, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில குறை இருக்குன்னு நம்மள நாமளே கூட சில நாட்கள்ல சொல்லிப்போம். அதெல்லாமே இல்லாம நாம பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பழகுனர் ஆஹ் பயிற்சி அப்படின்னு சொல்லுவாரு சார். அதாவது இந்த இடத்துல வந்து அப்ரண்டிஸ்ஷிப் அப்படின்னு நாம சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுதான். அதாவது இந்த இடத்துல என்ன பயிற்சி நமக்கு இந்த விஷயங்கள்ல என்ன அப்படின்னா, அந்த பழகுனர் பயிற்சி அப்படின்றது நாம ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக நாம ஒருத்தர் கிட்ட போயிட்டு நாம இருப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம அவங்க கிட்ட இருந்து எந்த விஷயங்கள், எப்பேற்பட்ட விஷயங்களை நாம கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி நாம நடந்து கொள்ள வேண்டும், அந்த அந்த மாதிரி செயல்முறைகள்ல நாம வந்து இங்க பௌத்திக வாழ்க்கைக்கு நம்மள பௌத்திக கல்விக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக நாம அப்ரெண்டிஸ்ஷிப் செய்கிறோம். ஆனா அதே மாதிரி நாம வந்து ஆன்மீகத்துல கூட நாம போய் ஒரு குருவு கிட்ட இருந்து நாம கற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய நடவடிக்கை, நம்மளுடைய செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே அவரு ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் கார்லோஸ் காஸ்டனடா. எழுதா நமக்கு புரியுற வகையில அவருடைய லைஃப் எக்ஸாம்பிள்ஸே நமக்கு சொல்லியிருக்காரு. சோ அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சுய முக்கியத்துவம் இல்லாமைய பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரியும் நாம வந்து நம்ம சுயத்துக்கு நமக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம் அப்படின்னு, அது எவ்வளவு தூரம் நாம கொடுக்கணும் அந்த சுய முக்கியத்துவம் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இது வந்து ஒரு எதிரி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு நாமே முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி எல்லாமே அந்த இடத்துல கூட நம்ம வீணாக்குறோம். ஐயோ எனக்கு இப்படி இருக்கே, நான் இவ்வளவு மோசமா இருக்கேன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நம்ம ரொம்ப நம்மளை பத்தி நம்ம தாழ்ந்து பேச பேச குறைவா கூற கூற அந்த இல்லைன்னா நாம நம்மளுக்கு நாமே முக்கியத்துவம், எனக்கு நான் அந்த இடத்துக்கு போனேன், என்ன அவங்க சரியா கவனிக்கல, என்னை இந்த மாதிரி பார்த்தாங்க, என்னை இந்த மாதிரி பேசாங்க அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும், நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்க நம்ம நம்மளோட எனர்ஜியை ஃபோக்கஸ் அந்த இடத்துல செய்ய செய்ய நம்மளுடைய ஆற்றலை நாம வீணாக்கிக்கிட்டு இருப்போம் மாஸ்டர். ஸோ அதை பற்றி கூட அந்த புத்தகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்டா பாத்தீங்கன்னா நம்மள இந்த பௌத்திக உடலை இழக்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது நமக்கு தெரியும் நம்மளுடைய மகாவதார் பாபாஜி உன்னதமான ஆசான்கள் எப்படி அவங்க வந்து வள்ளலாராகட்டும், இவங்க வந்து எப்படி அவங்களுடைய அந்த ஒவ்வொரு அணுக்களையும் பிரித்து அவங்க வந்து எப்படி அறிவொளி பெற்று அவங்க உன்னத நிலைக்கு போனாங்க, அந்த உடலோட அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லணும். தேவையான நேரத்துல அவங்க மறுபடியும் அந்த உடலை எடுத்துட்டு வர முடியும். அதே அந்த விஷயங்களை பத்தி கூட நம்மளுடைய அந்த மனித உருவத்தை நாம எப்படி இழக்கிறது, ஆஹ் அடையாளத்தை நாம எப்படி விட்டுறது அப்படின்ற விஷயத்தை எல்லாமே வந்து அந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. அந்த கார்லோஸ் காஸ்டனாடாவுடைய புத்தகங்கள், அவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நாம இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு இன்னைக்கு மெசேஜ்ல சார் கொடுத்திருக்காரு இல்லைங்களா? சோ ஒவ்வொருத்தருடைய புத்தகத்துல படிக்கும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு வந்தோம். நேத்திக்கு சேத் மாஸ்டருடையதை பார்த்தோம், ரிச்சர்ட் பாக் அவர்களுடையதை பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிடி சுசுகி மற்றும் கார்லோஸ் காஸ்டனாடா இவர்களுடைய புத்தகங்கள்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா மாஸ்டர்ஸ்? இது எல்லாமே வந்து நமக்கு வெஸ்டர்ன் மாஸ்டர்ஸ், அதாவது அவங்க கொடுத்த மத்த பிற நாடுகள்ல இருக்கிற உன்னதமான ஆசான்கள் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களும் எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க, அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு புரியுற மாதிரி நமக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. நமக்கு சில சமயங்கள்ல அவங்களுடைய புத்தகங்கள் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சோ அவர்களுடைய புத்தகங்களையும் நாம படிக்கணும். படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நம்ம கிரேட் மாஸ்டர் திருமூலர் என்ன சொல்ல இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ஓகே, கார்லோஸ் காஸ்டனாடா அப்படின்றவர் வந்து ஒரு ஆசான். அவர் வந்து அவருடைய குரு கிட்ட இருந்து அவர் கற்றுக்கொண்ட விஷயங்களை தான் வந்து அந்த புத்தகத்துல அவர் கொடுத்திருக்காரு. அந்த புத்தகங்கள் நமக்கு நெட்ல கூட கிடைக்கும், ஆன்லைன்ல இருக்கும். நீங்க டவுன்லோட் பண்ணி அதையும் படிக்கலாம். சோ இப்ப நாம திருமூலர் திருமுன் மந்திரத்துல என்ன கொடுத்திருக்காரு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். நம்ம கிரகலட்சுமி மேடம் நமக்கு ஒவ்வொரு நாளுமே ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இணைந்திருக்கும் அனைத்து ஆன்ம உள்ளங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம். இந்த காலை தியான மலர் நிகழ்ச்சியில நம்ம தினமும் சந்திச்சுட்டு வரோம். நம்ம அகண்ட தியானத்தை முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷா நம்ம சந்திக்கும் போது எந்த விஷயத்த கேட்டாலும் நமக்குள்ள ஆழ பதியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இதுல தியானமும் ஞானமும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டதுதான். இந்த ஞானம் எல்லா வகையிலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த தலைப்பு சொல்றது. திருமந்திரத்தில் இந்த பாடலோட தலைப்பை பாருங்க, கலவியில் காணலாம் கடவுள் தரிசனம் அப்படிங்கிறார். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பௌதிக வாழ்க்கை, ஆண் பெண் சேர்ந்து வாழறது, குடும்பம், இதெல்லாம் வேற ஏதோ வாழ்க்கை மாதிரியும், தியானம், ஆன்மீகம், பக்தி இதெல்லாம் வேற வாழ்க்கை மாதிரி நினைப்பாங்க. இல்லைன்றதுதான் அவர் சொல்றாரு. அதுவும் மூவாயிரம் வருஷம் முன்னாடியே சொல்றாரு. நம்ம சேர்ந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கும் போதும் ஒரு கடவுளை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறார். சின்னதுல எனக்கு நான் ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கும்போது நினைப்பேன், ஆஹ் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிறது வந்து ஒரு தவம், அதுல கிடைக்கக்கூடிய குழந்தை வரம் அப்படின்னு ஒரு இதுல படிச்சது எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்தது. இப்ப அதையே அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. நம்ம அங்க இருக்கிற நிலையும் ஒரு தவ நிலை தான், அங்கேயும் கடவுள் தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. இதுல முதல்ல பாடலை பார்ப்போம். போதத்தை உண்ணவே போதாது வாயும் மேகத்தை வெள்ளியும் மீழும் வியாழத்தில் சூதத்து மென் முளையாளும் நற்சூதனும் தாதில் குழைந்து தலை கண்டவாறே அப்படிங்கிறார். போதம், போதம்னா என்றது முழிச்சிருக்கிற நிலைதான். அந்த போதத்துல நமக்கு வந்து போகமும் போதமும் ஒன்றோட ஒன்று தொடர்பு உள்ளது. நம்ம போகத்தை எப்ப அனுபவிப்போம்? நம்ம முழிச்சிருக்கிற அந்த கான்சியஸ்னஸ் போதமா இருக்கும் பொழுதுதான். இந்த நிலையில நம்ம வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வோட இருந்தோம்னா போகாது வாயுன்றார். இப்ப அந்த இடத்துல வெளியாகிற அந்த விந்து சக்திய ஒரு வாயு சக்தி மாதிரி சொல்றாரு. அந்த சக்தி உங்களுக்கு உடல்ல இருந்து நீங்காது அப்படிங்கிறார். எப்போ எதை செய்யும் போதும் ஒரு விழிப்புணர்வோடு இருந்தா. இதை நம்ம திருக்குறள்லையும் குறிப்பிடுறாங்க, பட்டினத்தாரும் குறிப்பிடுறாங்க. ஓஷோ கூட ஒரு இதுல எழுதுவார், தந்திரா அப்படின்னு, தந்திர சூத்திரம்னு எழுதியிருக்காரு. அதுலயும் வந்து இந்த ஆண் பெண் இணைஞ்சு இருக்கும் போது வரக்கூடிய நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அப்ப நம்ம எதையுமே ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேகத்தை வெள்ளியும் மீழும் வியாழத்தில், மேகத்தை வெள்ளிங்கிறது அந்த விந்துவோட சக்தி, மீளும் வியாழத்திலிருந்து பெண்ணோட சக்தி. அந்த வெள்ளியும் வியாழனும் அதை ரெண்டுமே இணையிறப்போ சூதத்து மென் முளையாலும் நற்சூதனும். இங்க வந்து ரெண்டு ஆளுங்களை குறிக்கிற மாதிரிதான் இருக்கு. ஒரு பெண் ஒரு ஆண் தான் குறிக்கிறாங்க. ஆனா ஒரு வகையில எடுத்துட்டோம்னா அது வந்து பரமாத்மா ஜீவாத்மானும் எடுத்துக்கலாம். வெளியில இருக்கிற பிரபஞ்ச சக்தி, நமக்குள்ள இருக்கிற சக்தி, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன உடல் தான் ஒரு தடையா இருக்கு நமக்கு. அந்த உடலை தாண்டி சிந்திக்கும் போது ரெண்டு சக்தியும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நம்ம பௌதிக வாழ்க்கையில அல்டிமேட் இணையறது எதுன்னா அந்த ஆண் பெண் சேர்றது மட்டும்தான். அந்த இடத்துல ஒரு இணைப்பிலையும் கடவுளை காண முடியும் அப்படிங்கிறாங்க. சிற்றின்பத்திலிருந்து பேரின்பம் என்பாங்க இல்லையா, அந்த முறையில தான் அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய அந்த மாதிரி வெளியில போய் கண்ட இடத்துக்கு போயிட்டாங்கன்னா உடம்புல இருக்க ஜீவசக்தியே போயிருன்னு. ஆனா விழிப்புணர்வோடு இதையும் ஒரு தவம் மாதிரி செஞ்சோம்னா அந்த விந்து சக்தி கூட நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறாரு. அதுக்கு ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, தாதில் குழைந்து தலை கண்டவாறே அப்படிங்கிறாரு. தாது அப்படின்னா அந்த விந்தோட சக்தி, அதனோட பொருளுக்கு பேர் தாது. இதுல ரெண்டாவது அர்த்தமும் இருக்கு. நம்மளோட சிவனோட இதுக்கு தாது விந்து நாத விந்து கலாதி நமோ நமோன்னுவாங்க. அந்த விந்துன்றது ஒரு சக்தி, நாதம்ன்றது ஒரு சக்தி, அதுமே ரெண்டுமே சிவசக்தி தான். அதான் அந்த அர்த்தநாரீஸ்வரர். அதுல இது குழைந்து தலை கண்டவாறே. தலைன்றது எப்பவுமே உச்சி. எது உச்சி? நமக்கு அந்த சக்ராஸ்ல வர்ற உச்சியும் நம்மளால பார்க்க முடியும். நம்மளோட அதிகமான உச்சபட்ச ஒரு உணர்வையும் நம்மளால அடைய முடியும். தாதில் குழைந்து தலை கண்டவாறே, இந்த சக்தி வெளியேறாமையே நம்மளால அந்த நிலையை அடைய முடியும். ஒரு கணம் மனமற்ற நிலை, எந்த சிந்தனையும் இல்லாத ஒரு நிலை. அதனாலதான் அந்த இடத்துல நம்ம சிற்றின்பம்ன்றோம். அது பேரின்பத்துல நீண்டு இருக்கும், சிற்றின்பத்துல அந்த கணத்துல மட்டும் இருக்கும். அதுவும் ஒரு பிளாஷ்ல ஒரு கடவுள் தரிசனம் தான் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாரு இல்லையா. கலவியிலும் காணலாம் கடவுள் தரிசனம். அப்ப கடவுள் படைச்ச படைப்புல எதையுமே நம்ம கீழே மேலன்னு சொல்ல தேவையில்லை. இப்படி இருக்கிறவங்களா ஏதோ மாதிரி யாரையும் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. எல்லா வகையிலையும் நம்ம வந்து கடவுளை அடையலாம் மனமற்ற நிலையில இருந்தா. அப்ப செய்யற செயல்ல எவ்வளவு விழிப்புணர்வு இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது எந்த செயலா இருந்தாலும் செயலை செய்ய முன்னாடியே நம்ம வந்து ஒரு முத்திரை குத்தக்கூடாது. இதெல்லாம் இவங்க செய்யக்கூடாது, இதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம முத்திரை குத்த தேவையே இல்லைன்றதான் இந்த பாடல் சொல்லுது. போதத்தை உண்ணவே போகாது வாயும். அதை கரெக்டா அந்த உணர்வோட விழிப்புணர்வோட செஞ்சீங்கன்னா உங்க உடல்ல இருந்து இந்த சக்தி போக போறது இல்ல. மேகத்தே வெள்ளியும் மீழும் வியாழத்தில், இந்த விந்து சக்தியும் அந்த நாத சக்தியும் பெண் சக்தி ஆண் சக்தி இணையும் பொழுது சூதத்த மென் முளையாலும் நற்சூதனும், அந்த ஆணும் பெண்ணும் தாதில் குழைந்து தலை கண்டவாறே. அந்த உணர்வுல கூட அந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவம் மாறி அங்கேயும் தலை கண்டவாறே, அங்கேயும் அந்த உச்சி போகக்கூடிய அந்த நிலையை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அந்த காலத்திலே சித்தர்கள் நிறைய சித்தர்கள் பாடத்துல பாடல்கள்ல இந்த கலவியை பத்தி குறிச்சிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இதை நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுதான். எந்த வகையில எந்த விஷயத்தையுமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா இது உணர்த்துறதா எனக்கு தோணுது. இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.